நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவென்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற பதிவில் இது இரண்டாம் தொடர் பதிவு. சென்ற பதிவில் வந்து நம்ம பார்த்தோம், விதி நமக்கு எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்தோம். ஜோதிடர்கள் வந்து கொடுக்குற பரிகாரங்கள் எல்லாமே நமக்கு வேலை செய்யுமா செய்யாதா அப்படிங்கிறத நம்ம சிந்தித்தோம். விதிப்படித்தான் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். சரி, அப்படி இருந்துச்சுன்னா இந்த ஊழ்வினை காரணமாக வந்த விதி இதை வந்து நமக்கு இறைவன் ஏன் ஊட்டுறாரு அப்படிங்கிறத வந்து நம்ம இன்னைக்கு சிந்திப்போம். ஒவ்வொரு பிறப்புலையும் நமக்கு ஏற்படுற இன்பங்களையும் நாம் மகிழ்வோடு அனுபவிக்கிறோம், ஏற்றுக்கிறோம். ஆனால் துன்ப துன்பங்களை வந்து அனுபவிக்கிறதுக்கு நம்ம விரும்புறதில்லை. யாராக இருந்தாலும் துன்பங்கள் வேண்டாம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. இன்பம் மட்டும் நீடூடி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போது இன்ப விளைவுக்கு காரணமாக நல்வினையும் துன்ப விளைவுக்கு காரணமான தீவினையும் எல்லாமே நம்ம செஞ்சது தான் அப்படிங்கிற தெளிவு பெரும்பாலும் நம்ம அதில் நிறைய பேருக்கு வர்றது கிடையாது. இன்பங்களையும் துன்பங்களையும் இறைவன் மாற்றி மாற்றி நமக்கு ஊட்டுறாரு. இவற்றையெல்லாம் நம்ம அனுபவிக்கிறப்போ நம்முடைய அறிவு தெளிவடையுது. நம்ம துன்பங்களுக்கு எல்லாம் காரணம் நம்ம செஞ்ச தீவினைகள் தான் அப்படின்னு அறிவு தெளிவு நமக்கு வருது. அப்படி அறிவு தெளிவு வரும்போது இனிமேல் நம்ம வந்து தீவினைகள் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு அச்சம் நமக்கு உண்டாகிறது. அதனால் ஒரு வகை திருத்தம் நமக்கு வந்து ஏற்படுது. நமக்குள்ள சுயநலம் காரணமாக பிறருக்கு வந்து நம்ம தீவினை செய்யக்கூடாது அப்படிங்கிற தெளிவு வந்து நமக்கு பிறக்குது. இந்த தெளிவு பல்வேறு பிறப்புகளில் நமக்கு ஏற்பட்ட அனுபவம் காரணமாக தான் வந்து நமக்கு உண்டாகுது. இறைவன் நமக்கு வினைப்பயனை ஊட்டுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய தவறுகளை நாமே உணர்ந்து வருந்தி திருந்தும் பொருட்டுத்தான் இறைவன் வந்து வினைப்பயனை இன்பங்களாகவும் துன்பங்களாகவும் நமக்கு ஊற்றுறாரு அப்படிங்கிறத நம்ம தெள்ளந்தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டியது உண்மை.
இப்போது எந்த ஒரு தந்தையும் தன் மகன் துன்புற வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறது கிடையாது. ஆனால் தன் மகன் தவறு செஞ்சால் அவரை திருத்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் எல்லா தந்தைகளுக்கும் இருக்கிறது இயல்பு. அதன் பொருட்டு தன் மகன் தாங்கிக் கொள்ளும் அளவுக்கு அவனுக்கு சின்ன தண்டனையை வந்து அவர் கொடுக்கிறார். இதுக்கு காரணம் தன் மகன் வந்து துன்புற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. அவன் திருந்தி தவறை உணர்ந்து இனி அடுத்து தவறு செய்யாமல் இருக்க வேண்டுங்கிற அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் ஒவ்வொரு தந்தையும் தன் மகன்கிட்ட அப்படி செய்கிறாங்க. அப்போ ஒரு தந்தைக்கு தன் மகன்கிட்ட இருக்கிற இந்த நோக்கம் தெளிவாக நமக்கு புரியும் போது, உலகத்துக்கே அப்பனாக இருக்கிற இறைவன் சில தண்டனைகளை நமக்கு வழங்கி நம்ம திருந்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் நமக்கு வினைப்பயனை நமக்கு ஊற்றுறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டியது நல்லது. இன்பமும் துன்பமும் இது ரெண்டுமே என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம அனைவருக்கும் இன்பத்தை வந்து இருக்கரம் நீட்டி வரவேற்கிறோம். எல்லாருக்கும் இன்பம் வேணும், எல்லாருக்கும் இன்பம் விரும்பி வரவேற்கிறாங்க. துன்பத்தை யாரும் விரும்புறதில்லை. பிறர்க்கும் துன்பம் தரும் எந்த செயலையும் நாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது இறை சட்டமாக இருக்கு. நம்மை சார்ந்து வாழும் நம்முடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மட்டும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் பிறருக்கு நம்ம வந்து பல வகையில் துன்பம் செய்கிறோம். இந்த துன்பங்கள் நம்ம நேரடியாக செய்யாட்டியும் மறைமுகமாக நம்ம வந்து செய்கிறோம். அறிந்து செஞ்சாலும் அறியாமல் செஞ்சாலும் தீவினை தீவினை தான். அந்த தீவினைக்கு பலன் கண்டிப்பாக நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். மறைமுகமாக செய்கிற தீவினைகள் எல்லாமே பெரும்பாலானவ சமூகத்துக்கும் நாட்டுக்கும் செய்யும் கேடுகள் தான். அதனால் நமது பொறுப்பை உணர்ந்து எதை நம்ம செஞ்சாலும் யாருக்கு எந்த தீங்கு வராமல் இருக்கும் அப்படிங்கிறத எண்ணி பார்த்து நமது செயல்களை நம்ம செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நம்ம உணர வேண்டிய விஷயம். நம்ம செய்கிற தீவினைகளுக்கு ஏற்ப பயன்களாகிய துன்பங்களை நாம் திருந்தும் பொருட்டு இந்த பிறப்பிலேயே இறைவன் நமக்கு அனுபவிக்கிற மாதிரி கொடுக்குறாரு, இல்லை மறுபிறப்பிலேயும் அனுபவிக்கிற மாதிரி செய்கிறாரு. நாம் செய்கிற கொடிய தீவினைகளுக்கு உரிய பலன்களை பல்வேறு பிறப்புகளில் நமக்கு ஊட்டி ஊட்டி இறைவன் நம்மளை திருத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தை வச்சிருக்கார்.
எவ்வளவு தீவினைகள் நம்ம செஞ்சிருக்கிறோமோ அவ்வளவு துன்பங்களை நம்ம அனுபவிச்சுத்தான் தீர்க்க வேண்டும் அப்படிங்கிறது இறைவனோட நோக்கம் கிடையாது. நமக்கு வழங்கப்பட்ட இந்த பிறவியிலேயே நமது தவறுகளுக்காக வருந்தி மேற்கொண்டு வந்து நம்ம எந்த தீவினையும் செய்யக்கூடாது அப்படிங்கிற உறுதிப்பாட்டோட நம்ம திருந்தி வாழ்க்கையை நாம் மேற்கொண்டோம் அப்படின்னா நமக்கு துன்பம் ஊட்டுறத கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இறைவன் குறைச்சி நமக்கு நாம் எதிர்பாராத வகையில் நம்ம செஞ்ச நல்வினைகளுக்கு பயனாகிய இன்பத்தை மிகுதியாக இறைவன் நமக்கு அளிப்பான். நமக்கு ஏற்பட்ட இன்ப துன்பங்களுடைய தன்மையை இந்த முறையில தான் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறணும். சரி, துன்பங்கள்ல இருந்து நம்ம எப்படி விடுபடுறது? பல சந்தர்ப்பங்களில் நம்ம செய்யும் தவறுகள் நமக்கு தெரியுது, நம்ம தவறு செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் எனக்கு ஏற்பட்ட சூழ்நிலையில் இதை நான் செஞ்சேன் அப்படின்னு நம்ம மனசாட்சியை நம்ம திருப்திப்படுத்திக்கிறோம். இன்னும் சொல்ல போனோம்னா நாம் செய்யும் தவறுகளுக்கு நம்ம ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சி அதில் நம்மளையும் பிறரையும் ஏமாற்றி கொண்டே நம்ம வந்து இருக்கிறோம். எப்படி இருந்தாலும் நம்ம செஞ்ச தீவினைக்கு பலனாகிய WIN தீவினைக்குள்ள பலனாகிய துன்பத்தை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். திருந்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அடிக்கடி நமக்கு ஏற்படும். ஆனால் திருந்துறதுக்கு வழி தெரியாமலே நம்ம வந்து திருந்த முடியாமல் திரும்ப திரும்ப தவறுகளை நம்ம வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அப்போது அவற்றுடைய பயனாகிய துன்பங்களை வந்து நம்ம அனுபவிக்கும் போது அனுபவிச்சுக்கிட்டு துன்பப்படுறோம். நமக்கு ஏற்படுகின்ற இந்த நிலைமையெல்லாம் இறைவன் நன்றாக அறிந்து வச்சு இருக்கார். திருந்த விரும்பும் ஒவ்வொருவரும் துன்பங்கள்ல இருந்து விடுபடணும் அப்படின்னு விரும்புகிற ஒவ்வொருவரும் திருந்தி மகிழ்ச்சியாக வாழணுங்கிறத இறைவன் அந்த காரணத்துக்கு பொருட்டே அருளாளர்களை இந்த பூ உலகத்துக்கு அவர் அனுப்புகிறார். அவர்களை கொண்டு அருள் வாக்குகளை வழங்க செய்கிறார். அந்த அருள் வாக்குகள் நமது அறியாமையை போக்கி நம்மை சிறிது சிறிதாக திருந்த செய்கின்றன. கொலைக்காரர்களும் குணங்கெட்டவர்களும் கூட அந்த அருள் வாக்குகளை பாராயணம் செய்வார்கள் அப்படின்னா நல்லவர்களாக விடுவார்கள் அப்படிங்கிறத உண்மையை சம்பந்தர் பெருமான் நமக்கு அவருடைய அருள் வாக்குல சொல்லியிருக்கார். கொல்வாரேனும் குணப்பன நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவர் ஆயிடன எல்லா தீங்கையும் நீங்குவோர் என்பார் நல்லார் நாமம் நமச்சிவாயவே அப்படின்னு சொல்லியிருக்காரு, திருவாக்கு சொல்லியிருக்காரு. சில பேர் வாழ்நாள் பெரும்பகுதியை நம்ம கழிச்சிட்டோம், இனி நமக்கு எந்தவித கழுவாயும் இல்லை அப்படின்னு நினச்சி அறுபது வயசு ஆனதுக்கு அப்புறம் நம்ம குற்ற துன்பத்தை நம்ம அனுபவிச்சே ஆக வேண்டும் அப்படின்னு வெதும்பிய உள்ளத்தோட நாட்களை எண்ணிக்கொண்டு இருக்கிறாங்க.
அந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கும் அருளாளர்கள் திருவாக்குகள் ஆகிய திருமுறைகளை பாராயணம் செஞ்சாங்க அப்படின்னா அவர்களுக்கும் துன்பம் நீங்கும் அப்படின்னு APPAR பெருமான் தன்னுடைய அருள்வாக்கில் சொல்லியிருக்கார். பாலனாய் கழித்த நாளும் பனிமலர் கோதை மார்த்தம் மேலனாய் கழித்த நாளும் மெலிவோடு மூப்பு வந்து கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோள் இலாது கெட்டேன் சேலுனாம் பழனவேலி திருக்கொண்டி சரத்துள்ளானே அப்படின்னு APPAR பெருமான் அருள் வாக்கில் நமக்கு சொல்லியிருக்கார். எனவே எந்த வயசாக இருந்தாலும் நம்ம திருந்தி வாழணும். தவறுகளுக்கு நம்ம வருந்தி திருந்தினோம்னா இறைவன் நிச்சயமாக நம்மளை மன்னித்து விடுவார் அப்படிங்கிறது கண்டிப்பான உண்மை. தவறுகள் செய்கிறது தவிர்க்க முடியாதது தான். ஆனால் திருந்துறதுக்கு முயற்சி செய்யாமல் இருக்கிறது நம்ம கையில் தானே இருக்குது. அதை வந்து நம்ம கண்டிப்பாக செஞ்சுத்தானே ஆகணும். தவறு செஞ்சாலும் திருந்தி வாழணுங்கிற எண்ணம் நமக்கு கண்டிப்பாக வர செய்ய வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு தான். இந்த உண்மையை தான் திருவள்ளுவர் ஏற்று என்று இறங்குவ செய்யற்க செய்வானேல் மற்ற அன்று அன்ன செய்யாமை நன்று அப்படின்னு வினை தூய்மை அப்படிங்கிற அணிகா அதிகாரத்தில் அவர் நமக்கு சொல்லியிருக்கார். ஏற்றென்று அப்படின்னா இந்த மாதிரி தவறு செஞ்சுக்கிட்டே விட்டேனே அப்படின்னு நம்ம வருந்துறதை தான் வந்து அவர் எடுத்து எடுத்து சொல்லியிருக்கார். சரி, இப்போ இந்த திருமுறைகள் அருளாளர்கள் வந்து நமக்கு வழங்கிட்டாங்க. இந்த திருமுறைகளை நம்ம எப்படி ஓதி நம்ம விதியை மாற்றலாம் அப்படிங்கிறத நம்ம அடுத்த தொடர் பதிவில் சிந்திப்போம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.